வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவத்து மே சதா. வேதங்கள் நான்கு: ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இந்த நான்கு வேதங்கள் அடிப்படையில் தான் மனிதர்கள் வாழ்வியல் அமைந்துள்ளது. ஏன் ஒவ்வொரு உயிருள்ள ஜீவன்களின் ஜனனம் மரணமும் அடங்கியுள்ளது. சரி, யுகங்கள் நான்கு வகைப்படும். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். கலியுகத்திற்கு 4,32,000 ஆண்டுகள். கிருதயுகம் கலியுகத்தை விட 4 மடங்கு பெரியது, அதாவது 12,96,000 ஆண்டுகள். திரேதாயுகம் கலியுகத்தை விட 3 மடங்கு பெரியது, அதாவது 12,96,000 ஆண்டுகள். துவாபர யுகம் கலியுகத்தை விட 2 மடங்கு பெரியது, அதாவது 9,64,000 ஆண்டுகள். இப்போது புரிகிறதா வேதங்கள் கூறுவது ஏன், யுகங்கள் எவ்வாறு தோன்றியது? இப்போது பார்ப்போமா? ஆதிசக்தியின் பிம்பங்களான பிரம்மா, சிவன், விஷ்ணு ஆகிய மூன்று மாவீர சக்திகள் முதலில் தோன்றினார்கள். பின்பு ஆதிசக்தியின் அம்சங்களான சரஸ்வதி, பார்வதி, லக்ஷ்மி என மூன்று மாபெரு தேவியர்கள் தோன்றினார்கள். பிரம்மா சரஸ்வதி, சிவன் பார்வதி, விஷ்ணு லக்ஷ்மி என மூன்று ஆண் சக்தியும் மூன்று பெண் சக்தியும் ஒன்றாகின. பிரம்மா அண்ட சராசரங்கள், நவ கிரகங்கள், சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது முதலில் உருவாக்கினார். பின்பு பஞ்சபூதங்களான நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகியவை உருவாக்கினார். அமீபா என்னும் ஒரு செல் உயிரினங்களிலிருந்து புல், பூண்டு, செடி, மரங்கள், ஊர்வன, பறப்பன என விலங்குகள் என படிப்படியாக பரிமாண வளர்ச்சி அடைகிறது. சரஸ்வதி ஞானத்தையும் கல்வியும் மாயக்கலைகள் 64ஐயும் மனிதர்களுக்கு பரிமாண வளர்ச்சிக்கு பெரும் துணை புரிகிறாள். விஷ்ணு, மகாவிஷ்ணு மனிதர்கள் நல்லவை எது தீயவை எது என அறிந்து மக்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு யுகத்திற்கும் அந்தந்த யுகத்திற்கேற்ப அவதாரங்களை எடுத்து அசுரர்களை அழித்து நல்லோர்களை வாழ வைத்தார். அவ்வாறு மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களை காண்போமா? கிருத யுகத்தில் மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம். திரேதா யுகத்தில் நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம். துவாபரத்தில் ஸ்ரீராம அவதாரம், பலராம அவதாரம், ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம். கலியுகத்தில் கல்கி அவதாரம் எடுப்பார் என வேதவியாசர் பாகவதம் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார்.
வேதத்தில் வாழும் முறையை சூரியன் கொண்டு வருடங்களை 60ஆகவும் குறிப்பிடுகிறார். தமிழ் வருடங்கள் பிரபவ, விபவ, சுக்ல, பிரமோதுத, பிரஜோத்பதி, ஆங்கீரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, வெகுதானிய, பிரமாதி, விக்ரம, விஷு, சித்திரபானு, சுபானு, தாரண, பார்த்திப, விய, சர்வஜித்து, சர்வதாரி, விரோதி, விக்ருதி, கர, நந்தன, விஜய, ஜெய, மன்மத, துன்மிகி, ஏ விளம்பி, விளம்பி, விஹாரி, சார்வாரி, பிளவ, சுபகிருத்து, சோபகிருத்து, குரோதி, விஸ்வாவசு, பராபவ, பிலவங்க, கீலக, சௌமிய, சாதாரண, விரோதிக்கிறது, பரிதாபி, பிரமாதிஷ, ஆனந்த, ராட்சச, நல, பிங்கள, காளியுத்தி, சித்தார்த்தி, ரௌத்ரி, துன்மதி, துந்துபி, ருத்தோட்காரி, ரத்தாசி, குரோதன, ஆசைய. நட்சத்திரங்கள் 27 ஆகவும் அவை நட்சத்திரங்கள் 27. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. ராசிகள் 12 ஆகவும் அவை ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதற்குள் ஒவ்வொரு உயிரினத்தின் ஜனனம் மரணமும் அடங்கிவிடும். இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிரினங்களின் அறியக்கூடிய மந்திரம் ஒன்று உள்ளது. அதை நான் கூற நீங்களும் கூறுங்கள். ஓம் என்று சொல்லுவோம், ஓம் என்று சொல்லுவோம். ஓர் எழுத்து மந்திரத்தை ஓம் என்று சொல்லுவோம்.
மந்திரத்தை ஓம் என்று சொல்லுவோம்.
ராமா என்று சொல்லுவோம், ராமா என்று சொல்லுவோம்.
ராமா என்று சொல்லுவோம், ராமா என்று சொல்லுவோம்.
ஈரெழுத்து மந்திரத்தை ராமா என்று சொல்லுவோம்.
ஈரெழுத்து மந்திரத்தை ராமா என்று சொல்லுவோம்.
முருகா என்று சொல்லுவோம், முருகா என்று சொல்லுவோம்.
என்று சொல்லுவோம்.
மூன்றெழுத்து மந்திரத்தை முருகா என்று சொல்லுவோம். நாராயணா சொல்லுவோம், நாராயணா சொல்லுவோம். நான்கெழுத்து மந்திரத்தை நாராயணா சொல்லுவோம். நம சிவாய சொல்லுவோம், நம சிவாய சொல்லுவோம்.
ஐந்தெழுத்து மந்திரத்தை நமச்சிவாய சொல்லுவோம். கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. சண்முகா என்று சொல்லுவோம், சண்முகா என்று சொல்லுவோம். ஆறெழுத்து மந்திரத்தை சண்முகா என்று சொல்லுவோம்.
ஆறெழுத்து மந்திரத்தை சண்முகா
ஸ்ரீராம் ஜெயராம் சொல்லுவோம், ஸ்ரீராம் ஜெயராம் சொல்லுவோம்.
ஸ்ரீராம் ஜெயராம் சொல்லுவோம், ஸ்ரீராம் ஜெயராம் சொல்லுவோம்.
ஏழெழுத்து மந்திரத்தை ஸ்ரீராம் ஜெயராம் சொல்லுவோம்.
ஏழெழுத்து மந்திரத்தை ஸ்ரீராம் ஜெயராம் சொல்லுவோம்.
அஷ்டாட்சரம்.